ஹாய், இன்றைக்கி நம்மளோட ஸ்டூடெண்ட் கார்த்திகா அவங்களுக்கு பர்த்டே. ஸோ நாங்கள் வந்துட்டு எல்லாரும் சேர்ந்து Plan பண்ணி அவங்களுக்கு கேக் கட் பண்ணணும், அதுவும் அவங்களுக்கு தெரியாமல் ஐஸ்கிரீம் பார்லருக்கு போயிட்டு அங்கே தான் கேக் கட் பண்ணணும் அப்படின்னு Plan பண்ணியிருந்தோம். பட் நம்ம பிளானை கொஞ்சம் சொதப்புற மாதிரி நம்மளோட பர்த்டே பேபி வரும்போதே ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி அந்த ஐஸ்கிரீமை சாப்பிட்டுட்டு பிளானை எப்படியாவது சக்சீட் பண்ணணும்னு அங்கேருந்து கிளம்பி ஐஸ்கிரீம் பார்லர் போயிட்டோம். எல்லாரும் அவங்கவுங்க பிடிச்ச ஃப்ளேவர் வந்துட்டு சூஸ் பண்ணி ஐஸ்கிரீம் வந்துட்டு சாப்பிட்டோம். மேக்ஸிமம் குல்ஃபி தான் வந்துட்டு வாங்கியிருந்தோம். எல்லாரும் சாப்பிட்டுட்டு அங்கே குட்டி குட்டி கிளிப்பிங்ஸ் எடுத்துட்டு அங்கேருந்து பக்கத்தில் நம்மளோட இன்னொரு ஸ்டூடெண்ட்டோட வீடு இருந்தது. ஸோ அங்கே போயிட்டோம். அங்கே போய் கேக் கட் பண்ணலாம் அப்படின்னு பிளானை சேஞ்ச் பண்ணிட்டோம். இதுதான் அவங்க வீடு. பர்த்டே பேபியை கூப்பிட்டுட்டு நீங்கள் மேலே போங்க, நாங்கள் கேக் எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி கீழே இருந்தே கேக்கை வந்துட்டு ஓப்பன் பண்ணி கேண்டில் பொருத்தி அவங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணினோம்.
Happy birthday. Happy birthday.
ரொம்ப ஹாப்பியாக போச்சு அன்றைக்கி டே. நீங்களும் இந்த மாதிரி சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட்.